அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வபஅத். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்லாமிய சகோதரத்துவம் என்ற வகையில் பல பிரதேசங்களில் வாழக்கூடிய எல்லோரையும் ஒன்று சேர்த்து ஒரு சந்தோஷமாக இந்த நாளை கழிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் வழங்கியிருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ். சுருக்கமாக சில விஷயங்களை சொல்லி சில கேள்விகள் கேள்விகள் உங்களிடத்திலே நான் கேட்பேன்.
Out out out.
அதற்கான பதில்களை சரியாக சொல்லக்கூடியவர்களுக்கு பரிசில்கள் வழங்குவதாக இந்த ஏற்பாட்டாளர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ரபியுல் அவ்வல் மாதத்திலே நாங்கள் இருக்கின்றோம். ரபியுல் அவ்வல் மாதம் வந்துவிட்டால் முஸ்லிம்களை அடையாளம் காணக்கூடிய மாதமாக இருக்கின்றது. ரபியுல் அவ்வல் மாதம் முடிந்துவிட்டால் முஸ்லிம்கள் யார் என்று அடையாளம் காண முடியாத சூழலில் ஆகிவிடுகிறார்கள். இதற்கு நாம் சொல்லக்கூடிய காரணம் என்னவென்றால், நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நேசம் இருக்குது, பாசம் இருக்குது என்று சொல்லி அவர்கள் காட்டாத வழிமுறைகள், அவர்கள் காண்பிக்காத வழிமுறைகள்,
Hello, Toyota two seven கொஞ்சம் வண்டியை வந்து கிளியர் பண்ணுங்க.
அவர்கள் சொல்லாத வழிமுறைகள்,
ஒன் செவன் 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 பண்ணுங்க.
அவருடைய சஹாபாக்கள் காண்பிக்காத வழிமுறைகள் எல்லாம்
Cricket cricket cricket.
நம்முடைய சமூகத்திலே செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே யாரெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அன்பு, பாசம், நேசம், இரக்கம், நட்பு இருக்கின்ற சொல்கிறார்களோ அவர்களிடத்திலே அன்னாருடைய கொள்கை சரியாக இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கொள்கையிலே இந்த வாழ்க்கையை இந்த உலகத்திலே வாழ்ந்தார்களோ அந்த கொள்கை நம்மிடத்தில் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் நாங்கள் நபிகளாரை நேசிக்கின்றோம். இரண்டாவதாக, அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாக்களை மறைந்து இருக்கின்ற, அழிந்து போயிருக்கின்ற, மக்களால் இன்று அதை செய்வதற்கு வெட்கப்படுகின்ற, ஒரு அசிங்கமாக நினைக்கின்ற நேரத்தில் அன்னாருடைய சுன்னாக்களை தேடி தேடி பின்பற்றுபவர்கள் தான் அன்னார் மீது நேசமுள்ளவர்களாக இருக்கின்றார். மூன்றாவதாக, அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஆதாரபூர்வமான அவர்களால் கற்றுக் கொடுக்கப்பட்ட சலவாத்தை ஓத வேண்டும். சலவாத் என்பது அவர்களுக்கு செய்கின்ற பிரார்த்தனை. நான்காவதாக, அன்னார் இந்த உலகத்திலே மதீனமா நகரிலிருந்து இந்த உலகம் பூரா இருநூறு கோடிக்கு மேற்பட்ட முஸ்லிமா ஆகுவதற்கு என்ன உழைப்பு செய்தார்களோ அந்த உழைப்பு பிரச்சாரத்தை நாங்கள் செய்ய வேண்டும்.
அப்ப யாருக்கெல்லாம் நபிகளார் மீது அன்பு பாசம் இருக்கின்றதோ அவர்களிடத்தில் இருக்க வேண்டிய விஷயம் நாலு. ஒன்று, அன்னாருடைய கொள்கை, அன்னாருடைய சுன்னா, அன்னாருக்கு அவருடைய சலவாத்து, அன்னாருடைய தாவாவை நாங்கள் செய்யக்கூடியவர்கள் இருக்க வேண்டும். இதுதான் நாங்கள் நபிகள் மீது நேசம் என்பதற்குரிய அடையாளமாக இருக்கின்றது. இது அல்லாமல் வேறு எந்த ஒரு விஷயத்தை நாங்கள் செய்தாலும் அது அன்னாருடைய நேசத்தை நாங்கள் கொண்டு சேர்க்காது. சஹாபாக்கள் முன்மாதிரியாக எதை செய்தார்கள்? அன்னாருடைய உழைப்பை செய்தார்கள், அன்னாருடைய சுன்னத்தை பின்பற்றினார்கள், அன்னாருடைய கொள்கையிலே இருந்தார்கள். எனவே அந்த வடிவத்தில் நாங்கள் எங்களை ஆக்கிக் கொள்ள வேண்டும். செய்வோம் இன்ஷா அல்லாஹ். முஸ்லிம் சமூகம் என்ற வகையில் நாளாந்த நாங்கள் மார்க்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். என்னென்னமெல்லாம் கற்றுக்கொள்கிறோம். இந்த நாட்டுக்கு வேலை வாய்ப்புக்கு வரும்பொழுது எப்படி வருவோம் என்று சொன்னால், எதுவுமே தெரியாட்டி பரவாயில்ல, எப்படியோ வெளிநாட்டுக்கு வந்துடணும். ஆனால் வந்ததுக்கு பிறகு ஒரு சாதாரண மனிதர் ஒரு முதீராகிறார், ஒரு முதீரு தன்ஃபீதியாகிறார், ஒரு மேனேஜர் ஆகிறார், ஒரு சூப்பர்வைசர் ஆகிறார். ஆனால் அவர் எதுவும் படிக்கல. அந்த ஆசையும் தேடலும் இருந்ததினால் அவர் ஆகின்றார். மார்க்க விஷயத்திலே பார்த்தோம் என்று சொன்னால் மார்க்கத்தில் அப்படியே நாங்கள் இருக்கின்றோம். முப்பது வருஷம் ஆயினாலும் முப்பத்தோராவது வருஷத்திலே நோன்பு பிடிக்கும் பொழுது என்னென்ன காரியம் நோன்பை முறிக்கும், என்னென்ன விஷயங்கள் நோன்பை செய் முடிச்சு செய்யக்கூடாது, தொழுகையுடைய ஃபர்துகள் என்ன, அதனுடைய சுன்னத்துக்கள் என்ன, இப்படியான விஷயங்களை கூட நாங்கள் மனதில் எடுத்துக்கொள்வதில்லை. வேறு வேறு விஷயங்களை எல்லாம்
வாகனம் கியா செவன் செவன்.
உலகளாகிய விஷயங்கள் எல்லாத்தையும் நாங்கள் கற்றுக்கொள்கிறோம், தெரிகின்றோம், உலகத்துடைய நன்மைகள் அடைகின்றோம். ஆனால் ஆகிரத்தில் பலன் தரக்கூடிய ரசூலுல்லாஹ்வுடைய ஷஃபாத்து கிடைக்கக்கூடிய, அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கக்கூடிய மார்க்க விழுமியங்களை கற்றுக்கொள்வதிலையும் நடைமுறைப்படுத்துவதிலையும் நாங்கள் பொடுபோக்குள்ளவர்களாக இருக்கின்றோம். இதை நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். எனவேதான் அப்படியான சில விஷயங்களை தெரிந்து கொள்வதற்காக கேள்வி பதில் என்று, சகாஃபா என்று சில சில மஜ்லிஸுகள், இப்படியான நிகழ்வுகள் எல்லாம் இதனுடைய லட்சியம் நோக்கம் என்ன? மார்க்கத்தை அடைந்து கொள்ள வேண்டும், மார்க்கத்திலே பங்குதாரி ஆக வேண்டும், மார்க்க விஷயங்களே கொஞ்சம் நாங்கள் தெளிவு பெற வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியுடைய அடையாளம். இது வந்து வெறுமனே நம்முடைய விளையாட்டுக்களோ உண்ணுவதோ பருகுவதோ ஒன்று செல்வதல்ல. இங்கிருந்து போகும் பொழுதோ மார்க்கத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தை தெரிந்து கொண்டுதான் இந்த இஸ்ராகத்தை விட்டு நாங்கள் வெளியே போக வேண்டும். அதுதான் இந்த நிகழ்ச்சியுடைய பிரதானமான அம்சமாக இருக்கின்றது. இப்போ நான் உங்கள்ட்ட கேள்விகள் கேட்கின்றேன். இந்த கேள்விகளுக்கு பதில் தெரிஞ்சாக்கள் கையை உயர்த்த வேண்டும். யார்கிட்ட கேள்வி கேட்கிறோன்னு அவர் தான் பதில் சொல்லணும். யார்கிட்ட கேள்வி கேட்கிறோன்னு அவர் தான் பதில் சொல்லணும். அது அல்லாமல் தெரிந்தவர்கள் சொல்லிவிடாதீர்கள். சொல்லாமல் கையை உயர்த்தினால் நாங்கள் கேட்போம். முதலாவது கேள்வி, சூரத்துல் ஃபாத்திஹாவில் சூரத்துல் ஃபாத்திஹாவில் தௌஹீத் சொல்லக்கூடிய ஒரு வசனம் இருக்கின்றது. சூரத்துல் ஃபாத்திஹாவில் தௌஹீத் சொல்லக்கூடிய ஒரு வசனம் இருக்கின்றது. அந்த வசனம் தெரிந்தவர்கள் கையை உயர்த்துங்கள். இன்ஜினியர் மஹ்மூத் வசந்திருக்கிறார், சொல்லுங்க.
சரியான பதில். சூரத்துல் ஃபாத்திஹாவிலே தௌஹீதை சொல்லக்கூடிய வசனம் ஈயாக நஅபுது வ ஈயாக நஸ்தஈன்.
மஹமூத்.
அடுத்த கேள்வி, நாம் தொழுகையில் ஐந்து நேரம் ஒரு நாளைக்கு தொழுகின்றோம். இந்த ஐந்து நேர தொழுகையிலையும் எத்தனை தடவைகள் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுகின்றோம்? தெரிந்தவர்கள் கையெழுத்துங்கள். அந்த பாய் முதலாவது அங்கே இருக்கிறார், அவர்தான். பதின் பதினேழு என்பது சரியான பதில். சூரத்துல் ஃபாத்திஹாவை பதினேழு தடவைகள் பரலான தொழுகையில் நாங்கள் ஓதுகின்றோம். மூன்றாவது கேள்வி, அல்லாஹு தாலா சூரத்துல் அஹ்ஸாபில் இன்னல்லாஹ வ மலாயிகத்து யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. இந்த வசனத்திலே அல்லாஹ்வும் வானவர்களும் மோமின்களும் ஸலவாத்து சொல்கிறார் என்று வசனத்திலே இருக்கின்றது. அல்லாஹ் ஸலவாத்து சொல்கிறான் என்றால் என்ன? வானவர்கள் ஸலவாத்து சொல்கிறார் என்றால் என்ன? மூமின்கள் ஸலவாத்து சொல்கிறார் என்றால் என்ன? இதனுடைய பொருள், இதனுடைய கருத்து என்ன? தெரிந்தவங்க கையெழுத்தலாம். சொல்லுங்க.
மோமின்கள் சொல்றது வந்து துவா, வானவர்கள் சொல்றது வந்து அவங்களுக்கு வாழ்த்துறதா?
ஆ எப்படி?
வாழ்த்துறது.
ஆ சொல்லுங்க.
அல்லாஹ் சொல்றது வந்து
சரி, முயற்சித்ததுக்கு வாழ்த்துக்கள். அல்லாஹ் சொல்லுகிறான் என்றால் அல்லாஹ் அந்த நபி மீது அருள் புரிகிறான். வானவர்கள் அந்த நபிக்காக அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்பார் செய்கிறார்கள். மூமின்களாகிய நாங்கள் அந்த நபிக்காக பிரார்த்தனை செய்கிறோம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது என்றால் யா அல்லாஹ் இந்த நபிக்கு அருள் புரிவாயாக, இதுதான் அதனுடைய பொருள். இதை ஏன் நான் சொல்கிறேன் என்றால், அல்லாஹ் ஸலவாத்து சொல்கிறான், அல்லாஹ் ஸலவாத்து சொல்கிறான் பரவலாக நாங்கள் பேசுகிறோம். ஆனால் அல்லாஹ் எப்படி ஸலவாத்து சொல்கிறான்? அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதுன்னு சொல்றானா? பொதுவாக இதில் மிதி மிஞ்சி போராக்கள் கூட அல்லாஹ் ஸலவாத்து சொல்கிறான்னு சொன்னால் அல்லாஹ்வே ஸலவாத்து சொல்கிறான்னு சொல்கிறார். அல்லாஹ் எப்படி சொல்கிறான்? அல்லாஹ் அந்த நபி மீது அருள் புரிகிறான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நான்காவது கேள்வி, ஒரு குர்ஆனிலே ஒரு அத்தியாயம் இருக்கின்றது. அந்த அத்தியாயத்தில் ரஹ்மத்துக்காகவும் ஹிதாயத்துக்காகவும் துஆக்கள் நிறைந்து காணப்படுகின்றது. குர்ஆனிலே ஒரு அத்தியாயம் இருக்கின்றது. அந்த அத்தியாயத்தில், அந்த சூறாவில் ரஹ்மத்துக்காகவும் அதே போல ஹிதாயத்துக்காகவும் துஆக்கள் நிறைந்து காணப்படுகிறது. அந்த அத்தியாயம் என்ன சொல்லுங்க பாய். இல்லை, இல்லை,
Surah Yasin.
இல்லை. சரி, எல்லாரும் சொல்றீங்க, இதுவும் சூரத்துல் ஃபாத்திஹா தான். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம். எதை கேட்கிறோம்? ஹிதாயத்தை கேட்கிறோம், அருளை கேட்கிறோம். எனவே சூரத்துல் ஃபாத்திஹா தான் மிக பிரதானமாக இருக்கின்றது. கொஞ்சம் முன்னாடி வாங்க. அப்ப சூரத்துல் ஃபாத்திஹா என்பது ஹிதாயத்துக்குரிய ரஹ்மத்துக்குரிய துவாக்கள் பொதிந்துள்ள ஒரு சூறாவாக இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நாளை நாங்கள் எல்லாரும் ஞாபகம் வைத்திருக்கிறோம். ரபியுல் அவ்வல் மாதம் பிறை பன்னிரண்டு என்ன வச்சிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்த ஆண்டு, மரணித்த மாதம், மரணித்த நாள். ஒன்று கிறிஸ்தவ அடிப்படையில் சொல்லுங்க, மீலாதில அல்லது ஹிஜ்ரி அடிப்படையில் சாரி பாய் சொல்லுங்க.
ஐநூத்தி எழுபது
பன்னெண்டு ஆண்டு
ஐநூத்தி எழுபது
ஐநூத்தி இல்லை.
அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு.
இப்படி சொன்னா யார சொல்றது?
கையை உயர்த்தி ஒரு ஆள் சொல்லுங்க.
ஆமா சொல்லுங்க. ஜூலை மாசம், ஜூலை மாசம் எட்டாம் தேதி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு. அரபியில சொல்றதா இருந்தால் பனிரெண்டு ரபியுல் அவ்வல் ஹிஜ்ரி பதினொன்று.
ஜூன் ஜூன் எட்டு ஜூன்.
சரிங்களா? இல்ல ஜூலை பாருங்க. சரி, அந்த இந்த கேள்விக்கு யாரும் பதில் ப- பரிசு கிடையாது. அடுத்ததாக ஒரு கேள்வி என்னன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி கொடுத்த ஒரு பிரார்த்தனை இருக்கின்றது, ஒரு துஆ இருக்கின்றது. இதை ஒரு மனிதன் காலையிலே ஓதினால் மாலையாகுவதற்கு முதல் மரணித்தால் அவன் சொர்க்கவாதி. மாலையிலே ஓதினான், அடுத்த நாள் காலையாவதற்கு முன்னாடி மரணித்தால் அவன் சொர்க்கவாதி. தெரிஞ்சாக்கள் கையசுங்க. மஹமூத் பாய் பக்கத்தில் உள்ளவர் சொல்லுங்க.
சையதுல் இஸ்திக்ஃபார்.
ஓதுங்க சார், ஓதுங்க. யாருக்கு ஓத தெரியும்?
اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء لك بذنبي فاغفر لي لا يغفر الذنوب إلا أنت.
ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. சுப்ஹானல்லாஹ், இந்த துஆவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி கற்றுக் கொடுக்குறாங்கன்னா, இதை நாங்கள் காலையில் ஓதிட்டோம்னா மாலையாவது மௌத்தாயிரம் நம்ம சொர்க்கம். மாலையில் ஓதினோம், அடுத்த நாள் காலையாவது மௌத்தாயிரம் நம்ம சொர்க்கம். சஹாபாக்கள் கேட்குறாங்க, யார சொல்லலா இது வெரி சிம்பிள் சொல்லி. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஹாதா மின் ஃபத்லி ரப்பி, இது என்னுடைய ரப்புடைய ஃபதுலப்பா, அல்லாஹ் இதை கொடுக்குறாரு உங்களுக்கு, இப்படியாவது நீங்க சொர்க்கத்துக்குரிய ஆளாவுங்க. இப்ப இந்த மஜ்லிஸ்ல இந்த துவாவை ஓதக்கூடிய ஆட்கள் நாங்க எத்தனை பேர் இருக்கோம்? கையசுங்க, காலையில மாலை ஓதக்கூடியவங்க பாருங்க, விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள். இதை விடையுமா அல்லாஹ் நம்மளை சொர்க்கத்துக்கு அனுப்புறதுக்கு வழி சொல்லுவான். நாலு வரிகள் கொண்ட ஒரு பிரார்த்தனையை காலையிலும் மாலையிலும் ஓத முடியாத ஒரு முஸ்லிமாக, ஒரு மூமினாக, ஒரு பிரச்சாரகராக, எவ்வளோ பெரிய ஒரு படித்த மனுஷனாக, எவ்வளோ வசதி வாய்ப்பு உள்ளவங்க நாங்கள் இருக்கிறோம். அதனால இந்த துவா எல்லாரும் பாடமாக்க இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் காலையிலையும் மாலை தானும் தன்னுடைய மனைவி, பிள்ளைகள், நம்முடைய பெற்றோர்கள் எல்லோருக்கும் இதை நாங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும். இது ஒரு சதக்கத்துல் ஜாரியா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ். அடுத்த கேள்வி, குர்ஆனிலே இறுதியாக இறங்கிய வசனம் எது? குர்ஆனில் இறுதியாக இறங்கிய வசனம் எது? தெரிஞ்சாக்க சொல்லுங்க. நம்ம எல்லாருக்கும் முதலாவது இறங்கிய வசனம் தெரியும். அப்ப இறுதியான வசனத்தை நாங்கள் தெரிந்து கொள்ளணும். தெரிஞ்சாக்கள் கையெழுத்துங்க சொல்லுங்க மஹமூத்.
சூரா மாயிதா அஞ்சுல மூணா
எப்படி?
சூரா அலியோமா அக்மலத்து லக்கும் தீனக்கும் அதுல பக்கரால இரநூத்தி எண்பத்தி ஆறு.
இல்லை சொல்லுங்க. ஒன்று குர்ஆன் வசனம் சொல்லுங்க, அல்லது அது மொழிபெயர்ப்பு சொல்லுங்க. அவர் சொன்னது சரி, நீங்க பரிசு கொடுக்குறியா இல்லைன்னு சொல்லுங்க. அவர் சொன்ன
லில்லாஹி லில்லாஹி மா ஃபிஸ் சமாவாதி.
இல்லை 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 இல்லை
இல்லை இல்லை அவர் சொன்னது சூரத்து பக்ராவுடைய வசனம். அதாவது
அல்லாஹ் அல்லாஹ் மாட்ட தா அடையாளங்களை தா தாங்கிக் கொள்ள முடியாத சோதனையை உள்ளாக்க மாட்டாங்க.
இல்லை இல்லை அது பிழை.
இரநூத்தி எண்பத்தி ஆறு.
இரநூத்தி எண்பத்தி ஒன்று சூரத்துல் பக்கரா இரநூத்தி
சொல்லுங்க. அப்ப என்ன ஒன்று கருத்தை சொல்லுங்க, அல்லது குர்ஆன் வசனத்தை சொல்லுங்க.
கூகுள் பண்ணி தான் எடுத்தது.
இல்லை சரி, அந்த கேள்வி அவுட்.
ரொம்ப டைம் கொடுத்தீங்கன்னா கூகுள்ல பார்ப்போம்.
வத்தகு யௌமன் துர்ஜஊன ஃபீஹி இலல்லாஹ். இது என்ன வசனம் என்றால், அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். வத்தகு, அல்லாஹ் பயந்து, துர்ஜஊன ஃபீஹி இலல்லாஹ், ஒரு நாள் நீங்கள் அல்லாஹ்விட்ட போவீங்க. அந்த நாளையில் அல்லாஹ் தஆலா உங்களை பிடிச்சு கொள்வான். அந்த நாள் ஒரு நாள் போயே ஆகணும். அந்த நாளை நாங்கள் மறக்கக்கூடாது. வாழ்க்கையில நாங்கள் எல்லாரும் நினைப்போம், ஒவ்வொரு காரியம் செய்யும் பொழுதும், பொய் சொல்லும் போதும், ஏமாற்றும் போதும், தொழுகையை விடும் பொழுதும், இன்னொருத்தருக்கு அநியாயம் செய்யும் பொழுதும், நேரத்தை வீணாக்கும் பொழுதும், நம்முடைய வயசு போகும்போதெல்லாம் இந்த நினைப்பு நமக்கு இருக்கு. ஒரு நாள் நான் அல்லாஹ்விட்ட போவேன். எல்லா சந்தோஷமான நிகழ்விலும் ஒரு ஒரு துரதிருஷ்டவசமாக ஏற்படக்கூடிய நிகழ்வு அந்த சந்தர்ப்பத்திலேயும் கூட வத்தகு யௌமன், ஒரு நாள் நான் அல்லாஹ்ட்ட போகணும். அந்த நினைப்பு நம்ம எல்லாருக்கும் இருக்கணும். அடுத்த கேள்வி மிக இலகுவான கேள்வி. குர்ஆனிலே ஒரு அத்தியாயம் இருக்கின்றது. அதை ஒரு முறை ஓதினால் மூன்றில் ஒரு பகுதி குர்ஆனை ஓதிய நன்மை.
குல்ஹு அல்லாஹ்.
உங்களை சொல்ல சில பாப்பா, அடுத்த ஆளுக்கும் பரிசு கொடுக்கறதுக்கு எடுத்து போட்டீங்களே.
ஐயா ஒரே பாய்.
ம் இரண்டு முறை ஓதினால், இரண்டாவது முறை ஓதினால் குர்ஆனில் இரண்டில் மூன்றில் ரெண்டு பகுதி ஓதின நன்மை.
பிரைஸ் கிடைக்காம
மூன்றாவது முறை ஓதினால் முழு குர்ஆனை ஓதிய நன்மை. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி காட்டி கொடுத்தார்கள்? ஒவ்வொரு காலையிலையும் மாலையிலையும் மகரிபுடைய தொழுகைக்கு சுபவுடைய தொழுகைக்கு பிறகு இதை மூன்று தடவை ஓதுங்க என்று சொன்னார்கள். ஓதுறோமா? கிடையாது. இப்போ நம்ம நம்ம சும்மா நடந்துட்டு போகும்போது மூணு தடவை ஓதிட்டு போவோம். நம்முடைய பட்டோல மலைகளை போட்டு வந்து நிற்கும். அதனால் இதை வச்சுக்கிட்டு குர்ஆன் ஓதுறதை நிறுத்திடக்கூடாது. குர்ஆனை படிக்கிறது, வாசிக்கிறது, அதை அப்படி செய்யக்கூடாது. இது அல்லாஹு தாலா மேலதிகமாக நமக்கு தருகின்ற ஒரு நன்மையை ரசூலுல்லாஹ் காட்டி கொடுத்தார். அடுத்த கேள்வி என்னென்னா, நபிமார்களில் அரபு பாஷையிலே வந்த நபிகள் எத்தனை, அவர்கள் யார்? இப்ப நாம் எல்லாரும் என்ன நினைச்சு எல்லாரும் அரபு நாட்டில் வந்த நபிகள் நினைக்கிறோம். அப்படி கிடையாது. நபிமார்களில் அரபு பாஷையிலே வந்த நபிகள் மார்கள் எத்தனை, அவர்கள் யார்? பின்னுக்கு சொல்லுங்க பாய்.
இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இல்லை,
நாலு பேர்.
இது சரியான பதில்.
நாலு பேர்.
நாளையும் சொல்லுங்க.
ரசூலுல்லாஹி அஸ்லாம், ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம்,
ஆ நோ, ஆ நீங்கள் முதல்ல சொல்லியிருக்க கையத்தை வசதிக்கணும், பரவாயில்ல சொல்லுங்க. நாலு பேரையும் சொல்லுங்க. நாலு என்பது கன்ஃபார்ம். ஆ ஒரு ஒரு நபி இங்கே இருக்காது இதுக்குள்ள. ஆ எல்லாரும் இருப்பாங்க.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்,
ஆனால் ஆ இல்லை இல்லை, நாளையும் தெரிஞ்சாக்கள் சொல்லுங்க.
முகமது, இசாமில், இப்ராஹிம் அஸ்லாம், மூசா அலைஹிஸ்ஸலாம்.
ஆ இல்லை, முதலாவது ஹூத் அலைஹிஸ்ஸலாம், ரெண்டாவது சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம், மூணாவது ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம், நாலாவது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ இந்த நாலு நபிமார்கள் தான் அரபு பாஷையில் வந்தார்கள். மற்ற எல்லாருமே நம்மளை போல வேறு பாஷையில் வந்தார்கள். அதனால் இந்த மார்க்கம் இந்த அரபு மக்களுக்கு சொந்தம்னு நம்ம நினச்சி கொள்ளக்கூடாது. அல்லாஹு தாலாவுடைய வேதம், அல்லாஹு தாலா சுஹப்பு, அல்லாஹு தாலா வஹி ஏகப்பட்ட பாஷையில் அல்லாஹு தாலா கொடுத்திருக்கிறார். அடுத்த கேள்வி என்னென்றா, குர்ஆனில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயர் எத்தனை இடத்தில் சொல்லப்பட்டுள்ளது? சொல்லாதீங்க, நல்லா சரி எழுதி கொள்ளுங்க. தெரிஞ்சாக்கள் கையோசித்துங்க, சரியா? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெயர் குர்ஆனில் நான்கு இடத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்த ஒரு இலகுவான கேள்வி, சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய வசனங்கள் எத்தனை, அதில் பிஸ்மில்லா சேருமா இல்லையா? சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய வசனங்கள் எத்தனை, அதில் பிஸ்மில்லா சேருமா இல்லையா? அந்த பாய்
ஏழு பிஸ்மில்லா சேரு.
ஆ சேரும். வேற யாரு சொல்லுங்க?
ஏழு பிஸ்மில்லா சேரும்.
பிஸ்மில்லா சேரும்.
ஆ.
அதாவது அரபி நம்ம அரபு நாட்டு குரான்ல பார்த்தீங்கன்னா சேர்த்து ஏழு போட்டிருக்காங்க.
ஆ.
நம்ம இந்தியா பாகிஸ்தான் குரான்ல பார்த்தீங்கன்னா தனியாக போட்டு ஏழு போட்டிருக்காங்க.
ஓ, அது கருத்து வேறுபாடு இருந்தாலும் பிஸ்மில்லா அதோட சேராது.
ஏழு ப்ளஸ்.
அப்படி சேருமா இருந்தால் அதையும் நாங்கள் சத்தம் போட்டு ஓதுவோம். ஏன் அதை அமைதியாக ஓதுறோம்? பிரித்து காட்டுறதுக்காக. கருத்து வேறுபாடு இருந்தால் ரெண்டும் சரின்னு சொல்லுவாங்க. ஆனால் பெரும்பான்மையான அறிஞர்கள் ஏழு வசனம் ஏழு வசனம் தான் குர்ஆனுடைய வசனம். அதாவது சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய. சரியா? பிஸ்மில்லா இல்லாமலே ஏழாக சேர்த்துக் கொள்வார்கள். சரி, அடுத்ததுக்கு போவோம். அடுத்த கேள்வி, உலகில் முதலாவது உலகிலே முதலாவது தோன்றிய மார்க்கம், உலகிலே முதலாவது தோன்றிய மார்க்கம், இறுதியான மார்க்கம், அல்லாஹ்விடத்திலிருந்து வந்த மார்க்கம் என்ன மார்க்கம்? உலகிலே முதலாவது தோன்றிய மார்க்கம், இறுதியான மார்க்கம், அல்லாஹ்விடத்திலிருந்து வந்த மார்க்கம். சொன்னீங்கன்னா விட என்ன? ஏன்டப்பா கையை பாய் சொல்லுங்க. அவரு அவர்
இஸ்லாம் தௌஹீத்.
இஸ்லாம் தான் மார்க்கம்.
இஸ்லாமா தௌஹீத்.
தௌஹீத் ஒரு மர டிஜேன்னு கொண்டாந்துருவீங்க. சரியா? தௌ இஸ்லாம் தான் மார்க்கம். அப்ப சில பேர் என்ன நினைக்கிறேன்னா, ரசூல்லா வந்து தான் இஸ்லாம் வந்தது. அப்படி இல்லை. ஆதம் நபி படைக்கப்பட்டதிலிருந்து இஸ்லாம். இன்னத்தீன இந்தல்லாஹ் இஸ்லாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பூர்த்தி செஞ்சார். அதுக்கு பிறகு மார்க்கம்னு ஒன்று இல்லை. இப்போ நாம நினைச்ச ஒரு தொழுகையை ஸ்டார்ட் பண்றது, நோன்பை ஸ்டார்ட் பண்றது அப்படி கிடையாது. இபாதத், வணக்கம், கோட்பாடு எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பூர்த்தி ஆக்கிட்டார்கள். அப்ப மனிதன் படைக்கப்பட்ட இது நன் முஸ்லீம்களுக்கு நாங்கள் பிரச்சாரம் செய்து சொல்லணும். நாம் என்ன சொல்றோம்? இஸ்லாம் வந்து ஆயிரத்தி நானூறு வருஷம். யார் சொன்னது? நபிகளார் வந்தது ஆயிரத்தி நானூறு வருஷம். நபிகளார் அதை பூர்த்தி செய்தார்கள். இதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
பேர் சொல்லு. கையை உயர்த்துங்க எல்லாரும்.
அடுத்தது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொண்ட யுத்தம் எத்தனை? தெரிஞ்சாக்கள் பேசுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொண்ட யுத்தம் எத்தனை சொல்லுங்க. இல்லை, ரசூலுல்லாஹ் ரொம்ப சிம்பிளா போட்டீங்க நீங்க. என்னங்க எத்தனை? இல்லை, இல்லை, இல்லை. வேற யார் சொல்லி பாருங்க. இல்லை. இந்த பெந்தஸ் போற மாதிரி கூடிக்கிட்டே போகக்கூடாது. சரி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலந்து கொண்ட யுத்தம் பத்தொன்பது. இப்ப நாம யோசிக்கணும், அது யுத்தம், உயிர் போராட்டம், பெண்களை பறி கொடுக்கணும், கைது செய்வார்கள், உடைமைகளை பறிப்பார்கள், அடிமையாக்குவார்கள், அதான் யுத்தம். இப்ப நாம குறைஞ்சது ஒரு பத்தொன்பது மகாநாட்டில் கலந்துருக்கோமா?
ஒரு பத்தொன்பது இஜித்திமாவில் கலந்துருக்கோமா? ஒரு பத்தொன்பது மார்க்க சம்பந்தமான ஒரு செமினாரில் கலந்துருக்கோமா? நம்ம யோசிச்சு பார்க்கணும். அது யுத்தம் என்பது என்னது? தன்னுடைய நபிப்பட்ட போகும், கொலை செய்வார்கள், பெண்களை கைது செய்வார்கள், அடிமையாக்குவார்கள், சொத்துக்களை பறிப்பார்கள். அப்படியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தொன்பது யுத்தத்தில் கலந்திருக்கிறார்கள். அடுத்த கேள்வி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரது சஹாபாக்கள் கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், இணை வைப்பவர்களால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட தொல்லையிலே சிரமத்திலே உங்களால் மறக்க முடியாத எந்த நிகழ்வை நீங்க சொல்வீங்கன்னு கேட்கிறார்கள். அந்த நிகழ்வு என்னன்னு உங்கள்ட்ட கேட்கிறோம். நபியை சொல்லாதீங்க, கையெழுத்துங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சஹாபாக்களுக்கு, யா ரசூலல்லாஹ், முஷ்ரிக்கீங்கள் உங்களுக்கு செஞ்ச அந்த அநியாயத்தில் உங்களால் மறக்க முடியாத அநியாயம் எதுவாக இருக்கும்னு கேட்கிறார்கள். அதற்கு நபிகளார் ஒரு பதில் சொன்னார்கள். இந்த பாய் சொன்னாங்க.
முதுகுல தோல் போட்ட அந்த நிகழ்வு. மக்கா மக்கால தொழுதுட்டு இருக்கும்போது முதுகுல வந்து ஒட்டகத்தோட தோல் போட்டுருவாங்க அவங்க.
எப்படி?
அந்த நிகழ்வு தான். ஒட்டகத்தோட குடலை எடுத்து அவங்க மேலே போட்டுருவாங்க.
இல்லை, கொஞ்சம் இருங்க பாய், அவர் சொல்லு.
உஹத் போர்க்களத்துல அந்த பல்லு.
இல்லை, கொஞ்சம் இருங்க, அவர் சொல்லு. இல்லை,
தாயிஃப் சம்பவம்.
இல்லை, வேற. இதெல்லாம் கொடுமை நடந்த இடம் தான். ஆனா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. வேற யாரும் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், காபாவுடைய அறையில ஹுஜரில் காபாவில் தொழுது கொண்டிருக்கும் பொழுது ஒரு பிடவையால் அவங்களோட கழுத்துல போட்டு அந்த கழுத்தை இறுக்கி சிரமப்படுத்தி அவங்களோட புஜத்துல கூட ரத்தம் வந்துச்சு, அதை என்னால் மறக்க முடியாதுன்னு சொன்னாங்க. இதுதான் அவர்கள் அந்த சஹாபிக்கு கொடுத்த பதில். அந்த அளவுக்கு அது எனக்கு கடூரமாக இருந்ததுன்னு சொன்னார். இப்பொழுது அடுத்த கேள்வி போவோம். இந்த மஜ்லிஸிலே இருக்கின்ற நம்மளை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நீங்க சொர்க்கவாதி என்று சொன்னா நமக்கு எப்படி இருக்கும்? இதில் இருக்கிற நம்மளோட ஒரு ஆளை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க சொர்க்கவாதி என்று ஒருத்தரை சொன்னால் எப்படி இருக்கு நமக்கு சந்தோஷம். அதே போல ஒரு சஹாபியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அவருடைய மரண செய்திக்கு அரிசி அடிங்கி நடுங்கியது என்ற ஒரு சரித்திரம் கூட வருகின்றது. அந்த சஹாபியுடைய பெயர் தெரிஞ்சாக்கள் கையெழுத்துங்க. யாருக்கு? நீங்க சொல்லுங்க.
சாதனை சாதனை
ஆ? இல்ல
சாதனை.
சஅத் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு மஜ்லிஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு சொர்க்கவாதின்னு சொன்னார். ஒரு எழுதி கொடுங்க. கொஞ்சம் முன்னுக்கு வாங்க இன்ஷா அல்லாஹ். எல்லாரும் கொஞ்சம் முன்னுக்கு வாங்க.
நல்ல வாழ்க்கையை முன்னுக்கு வர சொல்லுங்க.